தாய்மார்களே, என்னுடைய அன்பான தலைவர்களே, சகோதர சகோதரர்களே, இன்று நான் 16ஆம் தேதி ஒரு போராட்டம் பண்ணேன். நம்ம கேஜிஎஃப் தங்கவயல் மக்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை, டாக்டர் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, நிறைய உயிர் போயிருக்குது, கார்டியோ சரியில்லைன்ட்டு. அதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு கேஜிஎஃப்ல இருக்கிற ஒரு நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு ஒரு எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. ஆனால் அந்த ஒரு போராட்டம் வச்சுக்கின்னு மோகன் கிருஷ்ணா இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிட்டான்ட்டு அன்றைக்கே சொல்லியிருந்தார் நம்ம ரூபக்கா, இப்போ இருக்கிற எம்எல்ஏ மேடம். 2 நாள் பின்னாலே யாரன்னா என்னை பற்றி பேசினா, என்னோட அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி பேசினா நான் விடுறதில்லை அவங்க வந்துட்டு எல்லா மீடியாலும் வந்திருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு கூட எனக்கு ஒரு பிட்டிஷன் போட்டு அந்த பிட்டிஷனில் கூட போட்டால் எப்படி இருக்குதுன்னா, மோகன் கிருஷ்ணா வந்துட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேனாக வரல, இங்கே கொல்றதுக்கு வந்திருக்கிறா அன்ட்டு ஏதேதோ கெட்ட வார்த்தையாக எல்லாம் எழுதிட்டு மோகன் கிருஷ்ணா மேலே நீங்கள் கானூன் ப்ரொசீஜர் எடுக்கணும்ன்ட்டு ஒரு பிட்டிஷன் வந்து போட்டிருக்கிறாங்கோ. நான் உங்களுக்கு எல்லாம் தெரி செய்கிறது இவ்வளோதான் என்னுடைய நண்பங்களே. மோகன் கிருஷ்ணா பற்றி அந்த போராட்டத்தை பற்றி நாங்கள் போராடுந்து மக்களுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் வரணும், மக்களுக்கு நல்லதாகணுன்ட்டு நாங்கள் பண்ணுது. ஆனால் இப்போது அதே பெரிய தப்பாயிடுச்சு, அந்த ரூபாக்கா அவங்க பேர் கெடுச்சுன்ற மாதிரி ரூபா மேடமே ஒரு மீட்டிங் போட்டு இன்றைக்கி அந்த பிட்டிஷன் போட்டுக்கிறாங்களா, யார் போட்டுக்கிறாங்க தெரில. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு உண்மையான சொல்ல, நான் ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு இவ்வளோ த்ரெட் பண்ணுறாங்க, என்ன அடுக்கிற உயிர் எடுக்கிறேன்ற அளவுக்கு வராங்கன்னா நான் அந்த உயிர் போனாவும் பயப்படுறதில்ல, என்னை அடித்தா கூட பயப்படுறதில்ல. நான் பயப்படுறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், என்னோடய தாய்மார்களே, என்னோடய நண்பங்களே, என்னோடய தலைவர்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு நான் பயப்படுறேன். இன்றைக்கி என் மேலே போடுற பிட்டிஷனில் எழுதிருக்கிறது, மோகன் கிருஷ்ணா காஞ்சா விற்கிறான், மோகன் கிருஷ்ணா திருடுறான், மோகன் கிருஷ்ணா ஓம் சக்தி பஸ் அனுப்புகிறா, மோகன் கிருஷ்ணா கணேச பண்டிகை காசு கொடுக்குறா, மோகன் கிருஷ்ணா நிறைய இளைய தலைவர்கள் வச்சிருக்கலாம், இவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து கொடுத்து ஜொத்தில வச்சிருக்கிறான்ட்டு நான் ரொம்ப நன்றி சொல்ல என்னோட கேஜிஎஃப் தாய்மார்களுக்கு, என்னோட கேஜிஎஃப் நண்பங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பார்க்குறதுக்கு அது நான் உங்களுக்கு ஏதோ காசு கொடுத்த மாதிரி, ஆனால் எனக்கு உங்களுக்கு தெரியும் அது வந்துட்டு உங்கள் என் மேலே இருக்கிற ஒரு பாசோ, என் மேலே இருக்கிற ஒரு நண்போ, இந்த தங்கவேல பிறந்தவன் மேலே இருக்கிற ஒரு அனுபந்தம்ன்ட்டு நீங்கள் காட்டு கொடுத்துருக்குறீங்க. ஆனால் அது நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கேஜிஎஃப் நாட்டை பிறந்த ஆளுக்கு தான் அது தெரியும். வெளியே ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு அது காசு கொடுத்ததா சேர்க்குறாங்கன்ற ஒரு மனசு. ஏன்னா அவங்க பண்ணுறதே அவ்வளோதான், காசு கொடுத்ததா நம்ம மக்கள் சேர்க்க வைக்கிறாங்க. ஸோ இந்த பிட்டிஷன் யார் கொடுத்துருக்குறாங்க அவங்க சொல்கிறது, நாளைக்கு ஹாஸ்பிட்டலு இல்லை எங்கன்னா ஒரு சர்க்காரி கவர்மெண்ட் ஆஃபீஸில் சூசைட் பண்ணிட்டா மோகன் கிருஷ்ணா தான் ரெஸ்பான்சிபிள், அவங்க மேலே ஸ்டெப் எடுக்கணும்ன்ட்டு. நான் இப்போ கூட சொல்கிறேன், என் மக்களுக்காக, தங்கவயல் மக்களுக்காக, தங்கவயல் நண்பங்களுக்காக என்னன்னா ஆகட்டும், நான் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல, என்னோட போராட்டம் மட்டப்படுறதுக்கு யார் கையிலும் ஆவறதில்லை. என்னோட அந்த போராட்டம் பண்ணிட்டு இளையவங்களுக்கு நல்லவங்களுக்கு நல்லது பண்ணோன்ட்டு என்ன போயிருக்கிறோமோ அது யாருமே தடுக்கிறதுக்கு ஆவறதில்லை. எனக்கு அவங்களுக்கு அவங்க அப்பா ரூபாக்கா அவங்க அப்பா மினிஸ்டர் அவங்க ஜொத்தையில இருக்கலாம், இல்லைன்னா அண்ணாவோ தம்பியோ தங்கா சித்தாப்பாவோ வேற ஏதோ எனக்கு தெரியல, அந்த கோவிந்த கூட அங்கே ஜொத்தையில இருக்கலாம். ஆனால் என் ஜொத்தையில யாருமே இல்லைன்னா கூட தங்கவயல் மக்கள் இருக்கிறாரு, தங்கவயல் அனுபவம் கொடுத்துருக்கிறோம் சகோதர சகோதரர் இருக்கிறாரு. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த பாசம் நண்பன் இருக்கிற வரைக்கும் நான் பயப்பட மாட்டேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது வந்துட்டு அங்கங்கே நான் எங்கே போனாலும் இந்த போராட்ட ஆபத்துல பத்துலேருந்து யாரோ ஒருத்தர் வரா பேசிட்டு போயினாரு, நீ நம்ம காங்கிரஸ் ரூபா எம்எல்ஏ பற்றி நீ எதனா பேசினா அடிச்சிடுறேன் கொல்லுறேன்ட்டு பேசிட்டு போயினே இருப்பாங்க. நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், அடிக்கிறது கொல்றது இந்த சீக்கிரம் கொல்லுடுங்க. இப்படியே விட்டா கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை ஒரு நாளைக்கு இல்லை கேஜிஎஃப் தங்கவயல நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு குற்றம் கூட நான் காட்டுறதுக்கு நான் உயிரோட இருப்பேன். கடவுள் வைக்கிறாங்கோ இந்த பாசம் நண்பன் என் மேலே இருக்கும்ன்ட்டு நான் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிட்டிஷன் இந்த மாதிரி பயப்படுறதுக்கு நான் எப்பவுமே பயப்படுறதில்லை. தங்கவயல் மக்களுக்காக இன்னும் அநேக போராட்டம் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன்ட்டு நான் தெரிவிக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.